பாலுவும் வேலுவும் ஒரே காலேஜ்ல படிச்சவங்க. வேலுவுக்கு திறமையும் அறிவும் அதிகம். ஆனா பாலு அதுக்கு நேர் ஆப்போசிட். பாலு ரொம்ப பெரிய பணக்காரன். பாலுவோட அப்பாவோ கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வந்தவரு. ஆனா பாலுவுக்கு அந்த அளவுக்கு விவரமும் இல்ல, திறமையும் இல்ல. ஒரு நாள் பாலுவுடைய மனைவி வசந்தி, ஏங்க உங்க அப்பா இறந்து போகும்போது வச்சுட்டு போன பணத்தையும் சொத்தையும் இப்படி உட்கார்ந்தே சாப்பிட்றோமே, இத வச்சு ஒரு பிசினஸ் பண்ணுனா வருமானமும் பெருகும்ல அப்படின்னு ஒரு யோசனை சொல்லவே,
ஆமா வசந்தி, பணத்தை எதுலாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் தான் நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா எதுல பண்றதுன்னுட்டு குழப்பமாய் இருக்கு
அப்படின்னு சொல்லவே, ஏங்க இப்பதான் தங்கத்தோட விலை உச்சத்துல போயிட்டு இருக்கே, நம்ம ஏன் தங்கத்துல முதலீடு பண்ணக்கூடாது அப்படின்னு மனைவி ஒரு யோசனை சொல்லவே,
முதல்ல கேஷ் எவ்வளவு இருக்குதுன்னுட்டு பேங்க்குக்கு போய் செக் பண்ணிட்டு வரேன். ம், அதுக்கப்புறம் வசந்தி, எனக்கு தங்கத்துல முதலீடு பண்ண கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே குழப்பத்தோட கிளம்பி போனா பாலு. போற வழியில கந்தசாமின்னு ஒரு எடை புரோக்கரை பார்த்தான். கந்தசாமியும் வேலுவும் பேசிக்கொண்டு இருந்தாங்க.
பாலு தம்பி, எப்படி இருக்கிறீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போங்க. உங்களை பார்க்கத்தான் உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். வழியில நம்ம வேலு தம்பிய பார்த்தேன், அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். என்னன்னு என்ன விஷயம்? டே வேலு, நீ எப்படிடா இருக்க? உன்னை பார்த்தோம் ரொம்ப நாள் ஆகுது. நான் நல்லா இருக்கேன் பாலு. அண்ணன் சொல்லுங்க, என்ன விஷயம்? தம்பி, நம்ம பக்கத்து ஊர்ல கம்மி விலையில நிலம் ஒண்ணு விலைக்கு வந்திருக்குது. அதுக்கு ரெண்டு பேரு கேட்டுட்டு நிக்கிறாங்க. எனக்கு உங்க ஞாபகம்தான் வந்தது போங்க. உடனே கிளம்பி வந்துட்டேன். வளைச்சு போட்டுடலாம் தம்பி, ரொம்ப நல்ல இடம்
அப்படின்னு கந்தசாமி சொல்லவே,
அண்ணே, அந்த இடம் சரியில்லைன்னு தானே அடிமாட்டு விலைக்கு வந்திருக்குது.
அத மறுத்து பேசினா வேலு.
தம்பி, நீ சும்மா இருப்பா. இடத்த பத்தியெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? நீ சம்பளத்துக்கு வேலைக்கு இருக்கிற ஆளு. நான் பாலு மாதிரி ஒரு பணக்காரங்கிட்ட வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கேன். நடுவுல நீ வந்து கெடுக்காத தம்பி
அப்படின்னு காரசாரமாக பேசினா கந்தசாமி. கந்தசாமி தன் வியாபார திறமைய பாலு கிட்ட காட்டினான். பிரெயின் வாஷ் பண்ணி சம்மதிக்கவும் வச்சான். பாலுவோ பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்த பாதி பணத்தை அட்வான்ஸா கொடுத்து அந்த இடத்த புக் பண்ணிட்டான். ஏங்க யாரோ சொல்றாங்கன்னுட்டு அந்த நிலத்தை வாங்குறது எனக்கு சரியா படலைங்க, யோசிச்சுதான் முடிவு பண்ணணும் அப்படின்னு வசந்தி புத்திசாலித்தனமா பேச,
வசந்தி, மண்ணுல போட்ட காசும் பொண்ணுல போட்ட காசும் வீணா போகாது. தேவையில்லாம என்ன குழப்பாத.
வசந்தி சொல்றத கொஞ்சம் கூட காதுல வாங்காம அந்த நிலத்தை வாங்கினான் பாலு. நிலத்தை வாங்கினதுக்கு அப்புறம் மீதி இருந்த பணத்தை வச்சு ஏதாவது பிசினஸ் பண்ணலான்னு யோசிச்சான் பாலு. அப்போ அவன் கண்ணுல அடிக்கடி பட்ட ஒரே விஷயம் ஆன்லைன் கேம்ஸ். அந்த விளம்பரத்தை எல்லாம் பார்த்து அவனுக்கு ஆர்வமும் வந்தது. மீதி இருக்கிற எல்லா பணத்தையும் ஆன்லைன் கேம்ல இன்வெஸ்ட் பண்ணுனான். அதே சமயத்துல வேலு ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணுனான். கொஞ்சம் பொருளை எல்லாம் வாங்கி அதையெல்லாம் ஆன்லைன் மூலமாகவே சேல் பண்ணுனான். சிறிது காலத்திலேயே ப்ராஃபிட்டை பார்க்கவும் ஆரம்பிச்சான். இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருந்துச்சு. ஒரு நாள் வசந்தி, ஏங்க ஆன்லைன்ல சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்களே, ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா கிடைச்சதா அப்படின்னு ஆர்வமா கேட்க,
ஆமா வசந்தி, ஒரு நல்ல பிசினஸ் ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்கேன். அதுல பணத்தை போட்டா டபுளா வருமா
அப்படின்னு சொல்லவே அதை கேட்ட வசந்திக்கு, ஏங்க நாலு பேர்கிட்ட விசாரிச்ச பிறகுதாங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். ஆன்லைன்ல நிறைய ஸ்கேம் இருக்குதுங்க. நம்ம அவசரப்பட்டு எதுலயும் பணத்தை போட்டுறக்கூடாதுங்க. வசந்தி சொல்றத கொஞ்சம் கூட காதுல வாங்காம பாலு பொழுதுக்கும் ஆன்லைன்லயே விளையாடி கொண்டு இருந்தான். இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருந்தது. ஒரு நாள் பாலு வேலுவை பாக்குறதுக்காக வந்திருந்தான்.
வா பாலு, என்ன இந்த பக்கம்? உன்னை பார்க்கத்தான் வந்த வேலு. எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் பாலு. ஆமா, ஆன்லைன்ல ஏதோ பிசினஸ் பண்றேன்னு கேள்விப்பட்டேன். ஆமா வேலு, ஆயிரக்கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணினேன். இப்போ லட்சக்கணக்கில் இருக்கு. நீயும் இதில் இன்வெஸ்ட் பண்ணு, சீக்கிரம் பணக்காரன் ஆயிடுவ. இந்த ஆன்லைன் மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணி எப்ப சம்பாதிக்க போற? இங்க பாரு பாலு, நான் சொல்றத கேளு. நீ ஏதோ தப்பான வழியில போய்கிட்டு இருக்க. இப்படி குறுக்க வழியில சம்பாதிக்கிற பணம் என்னைக்குமே நிலைக்காது. ஏமாந்து போயிடாத பாலு
அப்படின்னு எச்சரிச்சான் வேலு. அத கேட்காத பாலு,
இவன் பணக்காரனாகட்டும்னு இவனுக்கு ஒரு வழி சொன்னா இவன் எனக்கு ஒரு அறிவுரை சொல்றான். இவனுக்கு நான் சம்பாதிக்கிறது பொறுக்கல
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினா பாலு. ஒரு நாள் பாலு ஆன்லைன் கேம் விளையாடி ஒரு பெரிய தொகையை இழந்தான். மன உளைச்சலுக்கு ஆளானான். அப்போ வசந்தி, ஏங்க ஆன்லைன் பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, லாபம் எவ்வளவு வந்துச்சு அப்படின்னு ஆர்வமா கேட்க,
என்னை மன்னிச்சிடு வசந்தி, இருந்த பணத்தை எல்லாம் ஆன்லைன் கேம் விளையாடி இழந்துட்டேன். ஒரு பைசா கூட அக்கௌண்ட்டில் இல்லை. பிழைக்க தெரியாத ஆளுனா எனக்கு வாழவே பிடிக்கல.
வருத்தப்பட்டு பேசினா பாலு.
ஏங்க, இப்ப வருத்தப்பட்டு என்னங்க பிரயோஜனம்? நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தனே.
சரி விடுங்க, போனது போகட்டும். அத பத்தி நினைச்சு ஒரு பிரயோஜனம் இல்ல.
இனி நடக்கிறது என்னவோ அத பாப்போம். நம்ம இப்ப இருக்கிற இந்த பெரிய வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு ஒரு சின்னதா ஒரு வீடு பார்த்து போயிடலாம்.
வர வாடகைய வச்சு கொஞ்ச நாள் சமாளிக்கலாங்க
அப்படின்னு ஒரு யோசனை சொல்லவே பாலுவும் ஒத்துக்கிட்டான். மறுநாள் ஒரு பெரியவர் வீடு பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு.
தம்பி, வீட்ல நிறைய ரிப்பேர் வேலை இருக்கு போல, அதையெல்லாம் சரி பண்ணி கொடுங்க.
பாலுவும் வாங்கின அட்வான்ஸ் பணத்தை வச்சு வீட்ல இருக்கிற ரிப்பேர் வேலைகள் எல்லாம் பார்த்தான். வீடையும் வாடகைக்கு விட்டான். ஒரு நாள் வசந்தி பாலுவோடைய நண்பன் வேலுவை பார்த்தான். அண்ணன், உங்க ஃப்ரெண்டு பண்றது சரியா?
இருந்த பணத்தை எல்லாம் பிசினஸ்ன்னு சொல்லி எதுலயோ போட்டு எல்லா பணமும் போச்சுன்னு. அது மட்டும் இல்ல, நாங்க இருந்த வீட்டையும் இப்ப வாடகைக்கு விட்டுட்டோம். வரது கடனுக்கும் வட்டிக்குமே போயிடுதுன்னு. எந்த வியாபாரமும் இல்லைன்னு வீட்ல சும்மாதான் இருக்காரு. நீங்களாவது அவருக்கு புத்திமதி சொல்லி ஏதாவது வழி சொல்லக்கூடாதா
அப்படின்னு சொல்லி புலம்பவே,
ஏமா வசந்தி, பாலுவுக்கு சொல் புத்தியும் இல்ல சொந்த புத்தியும் இல்ல, என்ன செய்யறது?
அண்ணன், இப்போ இருக்கிறது இந்த நிலம் மட்டும் தானே. இத வித்து அதுல இருந்து வர பணத்தை வச்சு ஒரு கடை போட்டு பொழைச்சுக்கலான்னு இருக்கோன்னு. நீங்க தான் இத விக்கிறதுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும்னு.
அம்மா வசந்தி, இந்த நிலத்துல நிறைய வில்லங்கம் இருக்கு. அது ஒண்ணுத்துக்கு உதவாத நிலமா, யாரும் அதை வாங்க கூட மாட்டாங்க. நான் சொல்லும்போது பாலு அதை கேட்கவே இல்லை
அப்படின்னு வேலு விவரத்தை சொல்லவும் அதை கேட்ட வசந்திக்கு ரொம்ப அதிர்ச்சி. இப்ப என்னென்ன செய்யறது அப்படின்னு கவலையோட கேட்க,
ஒரு வழி இருக்கு. என்னுடைய ஆபீஸ்ல பியூன் வேலை ஒண்ணு காலியா இருக்கு. இப்போதைக்கு அதுல சேர்ந்து வேலை கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வேற வேலைய ட்ரை பண்ணுவோம்
அப்படின்னு சொல்லவே வசந்தி பாலு கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிக்கிட்டான்.
என்னது, வேலுவோட ஆபீஸ்ல நான் பியூன் வேலை செய்யணுமா?
இதுல என்னங்க தப்பு இருக்கு? உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். நாலு தொழிலாளியோ கூட பழகும் போது நல்லது கெட்டது என்னன்னுட்டு உங்களுக்கும் புரியுங்க அப்படின்னு புத்திமதி சொல்லவே கொஞ்சம் கூட பாலுவுக்கு அதுல விருப்பமே இல்ல. அந்த வேலையில சேரவும் இல்ல. ஆனா வேலு ஒரு பக்கம் ஆபீஸ் வேலையும் செய்து இன்னொரு பக்கம் பிசினஸும் செய்து வருமானத்தை பெருக்க ஆரம்பிச்சான். வேலு பணக்காரன் ஆனா பாலுவுக்கோ எந்த வருமானமும் இல்ல. இருக்கிற வீட்டை வித்துட்டு கடைசியில அந்த விலை போகாத நிலத்துல ஒரு குடிசை வீடு போட்டு தங்கியிருந்தான். பணம் இருந்தா மட்டும் போதாது, அந்த பணத்தை எப்படி பாதுகாக்கணும்னு திட்டமிட்டு செயல்படணும். அடுத்தவன் பேச்ச கேட்டு நடந்தா பாலு மாதிரி தான் ஆகும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுப்பிரமணி ஒரு கம்பெனில கேஷியரா வேலை பார்ப்பவர். ரொம்ப நேர்மையானவர். இன்னும் ரெண்டு மாசத்துல ரிட்டையர்டாக போறாரு. அவர் பொண்ணு திருமணத்துக்காக பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா அவருக்கோ பண உதவி யாருமே செய்யல. சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்த சுப்பிரமணியிடம் அவரோட மனைவி ஜெயா கேட்டாங்க, ஏங்க இன்னைக்கும் பணம் கிடைக்கலையா அப்படின்னு ரொம்ப கவலையோட கேட்டாங்க மனைவி ஜெயா.
ஆஃபீஸில் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன், யார்கிட்டையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கும் என்ன செய்யறதுனே தெரியல.
என்னங்க இப்படி சொல்றீங்க? இன்னும் நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு நாலு மாசம்தான் இருக்கு. எவ்வளவு செலவு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? சுப்பிரமணியம் கவலையில இருந்தாரு. மறுநாள் சுப்பிரமணி வேலை செய்யும் கம்பெனில, என்ன சுப்பு சார், நேத்து எல்லாத்துக்கிட்டையும் மக கல்யாணத்துக்கு கடன் கேட்டீங்க போல கேள்விப்பட்டேன் அப்படின்னு நக்கலா கேட்டான் மேனேஜர் தயாளன்.
ஆமாப்பா, என்ன செய்யறது? அப்பா சேர்த்தி வைக்கிற காலத்துலெல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செஞ்சு வாழ்ந்துட்டேன். என் பொண்ணுக்காக எதையுமே சேமித்து வைக்கல. இப்போ பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன்
அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னாரு சுப்பு. நீங்க ஊதாரின்னு தெரிஞ்சனால தான் யாரும் உங்களுக்கு கடன் தர மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை சார், நீங்க இன்னும் மூணு மாசத்துல ரிட்டையர்ட் ஆக வேற போறீங்க. எப்படி உங்களுக்கு கடன் தர வருவாங்க?
நீ சொல்றது சரிதான்ப்பா. ஆனா என் மக கல்யாணத்துக்கு என்ன செய்ய போறேன்? யார்கிட்ட போய் கேட்க போறேன்? ஒரே குழப்பமாகவும் வருத்தமாகவும் இருக்குப்பா
அப்படின்னு புலம்பினார் சுப்பு. சார், நான் ஒரு யோசனை சொல்றேன், அதைப்படி செஞ்சா உங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்திடலாம்.
என்னப்பா யோசனை?
சார், நீங்க தான் இந்த கம்பெனியோட கேஷியர். வரவு செலவு கணக்கு எல்லாத்தையும் நீங்க தான் பாத்துக்கிறீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. நீங்க சொல்றது தான் முதலாளியும் நம்புவாரு. அதனால உங்க தேவைக்கான பணத்தை கேஷ் பாக்ஸ்ல இருந்து எடுத்துக்கோங்க. உங்க பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்க. அப்புறம் உங்களுக்கு பணம் வந்ததும் அதுல கணக்கு பார்த்து வச்சிடுங்க. இப்போ உங்களுக்கு ஏத்த மாதிரி வேற நம்ம முதலாளி ஊர்ல இல்ல.
அவருடைய மகன் சின்ன முதலாளி தான் இருக்காரு. அவருக்கு இந்த கணக்கு வழக்கு செலவெல்லாம் எதுவும் தெரியாது. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் சார், பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு வில்லங்கமான யோசனையை கொடுத்தான் மேனேஜர் தயாளன். இத கதவு மறைவில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தான் பியூன் முருகன். சுப்பிரமணி இந்த யோசனைய கேட்டு ரொம்ப குழம்பி போனாரு. அந்த குழப்பத்தோடையே வீட்டுக்கும் வந்தாரு. இரவு முழுவதும் யோசித்து கொண்டு கவலையாகவே இருந்தாரு. மறுநாள் ஊருக்கு போன முதலாளி திரும்பி வர அதை பார்த்து பயந்தான் மேனேஜர் தயாளன்.
என்ன மேனேஜர், பணப்பெட்டியெல்லாம் திறந்து கிடக்கு, கேஷியரை வேற காணோம், பாக்ஸ்ல வச்ச பணத்தை கூட காணோம்
அப்படின்னு முதலாளி சுந்தரம் ரொம்ப கோபத்தோட கேட்டாரு. ஐயா, எனக்கு எதுவும் தெரியாதுங்க. கேஷியர் சுப்பு சார் தான் பணத்தை எடுத்திருப்பாரு. அவர் பொண்ணு கல்யாணத்துக்காக பணம் இங்கேயும் அங்கேயும் கேட்டுக்கொண்டு இருந்தாரு. அவருக்கு எங்கேயும் பணம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை கேஷியர் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சுப்புவை பத்தி அவதூறாக பழி போட்டான் மேனேஜர்.
சரி, அப்ப பியூன் எங்க போனா? காலையில வந்த பியூன் முருகன் இப்ப காணோம்.
சார், முருகன் எல்லாம் எடுத்திருக்க மாட்டான். அவன் ரொம்ப நல்லவன் சார், ரொம்ப வருஷமா இங்க வேலை பார்க்கறான் அப்படின்னு வக்காலத்து வாங்கினா முருகனுக்கு.
இப்போ என் பணத்தை எடுத்தது யாருன்னு எனக்கு தெரியும். எனக்கு மூணு பேரு மேலையும் சந்தேகம். ஒன்னு பியூன் முருகன், ரெண்டாவது கேஷியர் சுப்பிரமணியம், மூணாவது நீ
அப்படின்னு முதலாளி சொல்ல அங்கிருந்தவங்கெல்லாம் ரொம்ப பயந்து போனாங்க. இது என்னடா வம்பா போச்சு, நான் சுப்பு சாருக்கு ஏதோ ஒரு யோசனை சொல்ல கடைசியில உண்மையாலுமே அந்த பணம் காணாம போயிடுச்சே. அது மட்டும் இல்லாம அந்த பழி என் மேலையும் வந்துருச்சே அப்படின்னு பயந்து மனசுக்குள்ளேயே புலம்பினா மேனேஜர் தயாளன். வெளியே போன பியூனும் வந்தான். அவனும் அதை பத்தி தெரியாது, நான் எடுக்கலைன்னே சொன்னான். அந்த கம்பெனியோட முதலாளி மேனேஜர் தயாளனையும் சுப்பிரமணியையும் அப்புறம் பியூன் முருகனையும் வேலையிலிருந்து நீக்கிட்டாரு. வருத்தத்தோட மேனேஜர் தயாளனும் பியூன் முருகனும் வெளியே போனாங்க. மறுநாள் வழியில சுப்பிரமணிய பார்த்த மேனேஜர், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? நான் ஏதோ தெரியாம ஒரு யோசனை சொல்லிட்டேன். நீங்க என்னடானா நிஜமாவே கேஷ் பாக்ஸ்லேருந்து பணத்தை எடுத்துட்டீங்க. இப்போ என் வேலையும் போச்சு, என் மச்சான் பியூன் முருகனுடைய வேலையும் போச்சு, உங்களையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
என்னப்பா சொல்ற? பணத்தை நான் எடுத்தனா? யாரு சொன்னது?
அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியோட கேட்டாரு சுப்பிரமணியம். ஆமா சார், நீங்க தான் பணத்தை கையாடல் பண்ணிட்டீங்களாம். உங்களுக்கு நாங்க தான் உதவி பண்ணணும்னு எங்களையும் சேர்த்து வேலையை விட்டு தூக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, நீங்க ரெண்டு நாளா ஆளையும் காணோம். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. வேற என்ன செய்வாரு? உங்க மேலையும் தான் சந்தேகம் வரும். அப்போ அந்த பணம் எங்க சார் போச்சு? யாரு எடுத்தாங்க?
இதோ பணம் என்கிட்ட தான் இருக்கு.
அப்படின்னு பையில இருந்த பணத்தை எடுத்து நீட்டினாரு. சார், பணத்தை நீங்க தான் எடுத்தீங்களா? இத முதலாளி கிட்ட வந்து நீங்களே ஒத்துக்கோங்க. எங்க மேல இருக்கிற திருட்டு பட்டம் போய் எங்க வேலையும் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப கோவமா பேசினா மேனேஜர். மறுநாள் சுப்பிரமணி அந்த பணத்தை எடுத்துட்டு கம்பெனிக்கு வந்தாரு.
சார், இப்பவும் சொல்ற, இந்த பணத்தை நான் திருடல. இது உங்களுடைய பணம்தான். உங்க கேஷ் பாக்ஸ்ல இருந்த பணம்தான். இது உங்களுக்கு சேர வேண்டிய பணம்
அப்படின்னு ரொம்ப குழப்பமாக சொன்னாரு சுப்பிரமணி.
ஆமா சார், உங்க மகன் சின்ன முதலாளி தான் எனக்கு கொடுத்தாரு. நீங்களே அவரை விசாரிங்க. ஆமாப்பா, அவர் ரொம்ப பாவம். பணத்துக்காக எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. நான் தான் கேஷ் பாக்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தேன். இன்னும் ரெண்டு மாசத்துல அவர் தான் ரிட்டையர்ட் ஆக போறாரு இல்லையா? ரிட்டையர்மெண்ட் செட்டில்மெண்ட் பணத்துல நம்ம அதையே எடுத்துப்போம். இந்த பணம் இப்போ இவருக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இதை நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். அதனால தான் இவ்வளவு பெரிய குழப்பமாயிடுச்சு. இந்த குழப்பத்துக்கு நான் தான்பா காரணம். என்ன மன்னிச்சிடுங்க.
அப்படின்னு சொல்ல உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. மகன் செய்த குழப்பத்தினால முப்பது வருஷமா வேலை செஞ்ச சுப்பிரமணி மேல சந்தேகப்பட்டுட்டோமே நினைச்சு முதலாளி ரொம்ப வருத்தப்பட்டாரு. அதுக்கப்புறம் மூணு பேத்தையும் வேலைக்கு சேர்த்துட்டாரு. அது மட்டும் இல்லாம நஷ்ட ஈடாக ஒரு மாச சம்பளத்தை போனஸா கொடுத்தாரு. சுப்பிரமணியோட மக கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சது. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.